பிரதமருக்கு என்ன தகுதி இருக்குதுன்றதை கொஞ்சம் சொல்லுங்க. இல்ல உங்களுடைய நிதி அமைச்சருக்கு என்ன தகுதி இருக்குதுன்னு சொல்லுங்க. இந்த நாட்டு மக்களை பசியோடு பட்டினியோடு வச்சிருக்கக்கூடிய பிரதமர் வந்து எந்த பிரைவேட் கம்பெனியினுடைய கிளீனரா நம்ம வச்சிருக்கலாம்? இன்னைக்கு ஐநா காரி துப்புற அளவுக்கு இந்தியால வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குழந்தைகளுக்கு சோறு கிடையாது. annamalai போன்றவர்கள்லாம் இந்த தேர்தலோட அவங்க முடிஞ்சு போன சாப்டர். கவர்னர்களை வச்சுக்கிட்டு இவங்க வந்து ஆட்டம் போடுறாங்க. மாநில சுயாட்சி என்பதுதான் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் சிறந்தது. அதை காங்கிரஸ் உணர்ந்து இருக்கிறது. இவர்கள் தலைவரா வச்சிருக்கக்கூடிய பிரதமர் மோடி என்ன பண்றாரு? மங்கி பாத்ல தான் பேசுறாரு, மனுஷங்கிட்ட பேச மாட்டேன்றார்.
என்னாச்சுப்பா?
ஒன்னும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம புள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம புள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாகவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா அண்ணாமலையோட வாய் திமிரு அப்படின்றது அதிகமாயிட்டே போகுது. நான் சமீபத்துல தனியார் தொலைக்காட்சி கொடுத்த பேட்டியில வந்து அவர் சொல்றாரு, உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரைவேட் கம்பெனில வாட்ச்மேன் வேலையை செய்யறது கூட தகுதி இல்லாத நபர் அப்படின்ற ஒரு வார்த்தையை போறாரு. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேலை வாய்ப்பின்மை, இளைஞர்கள் அவதிப்படுறதை குறித்து ப சிதம்பரம் அவர்கள் பேசிய பேச்சுக்கு வந்துட்டு ப சிதம்பரத்துக்கு ராகுல் காந்திக்கு இங்கே வேலை இல்லை, மற்றவங்க எல்லாத்துக்கும் வேலை இருக்குன்னு சொல்றாரு. இந்த போக்கு எப்படி பாக்குறீங்க?
annamalai வந்து அவருக்கு மீடியா மேனியா இருக்குது. எப்போ வந்து மைக்கு கிடைக்கும், எப்போ மீடியா முன்னாடி பேசலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடவே அவர் இருக்காரு. ஒரு தமிழ்நாட்டினுடைய அமைச்சர், அதுவும் விளையாட்டுத்துறை அமைச்சர், இன்றைக்கு நிறைய தமிழ்நாட்டினுடைய வீரர்கள் வீராங்கனைகள் வந்து நிறைய பேர் இன்னைக்கு வந்து உருவெடுத்து அவர்களுக்கான முக்கியத்துவம் வந்து கொடுக்கப்படுது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக தமிழ்நாட்டுக்கு திகழக்கூடிய மாண்புமிகு உதயநிதி அவர்களை annamalai வந்து இப்படி பேசுறது ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா அவங்க என்னைக்கு யாரை வந்து மரியாதை கொடுத்து மதிப்பு கொடுத்து பேசுகிறாங்க. ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வாட்ச்மேன் ஆகிறதுக்கு தகுதி நம்முடைய அமைச்சருக்கு இல்லைன்னு சொன்னால் அப்போ பிரதமருக்கு என்ன தகுதி இருக்குதுன்றதை கொஞ்சம் சொல்லுங்க. இல்லை உங்களுடைய நிதி அமைச்சருக்கு என்ன தகுதி இருக்குதுன்னு சொல்லுங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் எல்லாருமே நல்லா ஆட்சி இன்னைக்கு நம்முடைய முதல்வர் நடத்திக்கிட்டு இருக்காரு. குழந்தைகளுக்கு சிற்றுணர்வு அந்த திட்டத்தை முதல் கொண்டு பெண்களுக்கான திட்டங்கள் எல்லாத்தையுமே வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த காலை சிற்றுண்டி திட்டத்தை கனடாவினுடைய ஜஸ்டின் ட்ரூடோ போன்றவர்கள் அவங்களுடைய மாநிலத்தில் அவங்களுடைய நாட்டில் இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. இப்படி நம்முடைய திராவிட மாடல் அரசு சிறப்பாக இருக்குது. இன்னைக்கு வந்து ஒரு கணக்கெடுப்பு எடுத்திருக்காங்க.
உலக நாடுகளில் பசி பட்டினியால் அதிகமாக வாழக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா இன்னைக்கு 117 அல்லது 125வது இடத்துல இருக்குதுன்னு சொல்றாங்க. அப்போ இந்த நாட்டு மக்களை பசியோடு பட்டினியோடு வச்சிருக்கக்கூடிய பிரதமர் வந்து எந்த பிரைவேட் கம்பெனியினுடைய கிளீனரா நம்ம வச்சிருக்கலாம் அப்படின்ற ஒரு கேள்வியை நாமளும் வைப்போம். அவருக்கு வந்து நாட்டு மக்களை பத்தி கவலை கிடையாது, அம்பானிகளை அதானிகளை பத்தி தான் அவருக்கு கவலை. bjp ஆட்சிக்கு வந்தோடனே வரத்துக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? நாங்க இந்தியாவில் மீண்டும் ஆட்சிக்கு வந்தா ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன்னு சொன்னீங்களே, எத்தனை பேருக்கு வேலை கொடுத்துருக்கீங்க? எத்தனை சதவீதம் இளைஞர்களுக்கு நீங்கள் வேலை கொடுத்துருக்கீங்க? அதற்கான புள்ளி விவரங்கள் உங்ககிட்ட இருக்கா? இன்னைக்கு ஐநா காரி துப்புற அளவுக்கு இந்தியாவில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குழந்தைகளுக்கு சோறு கிடையாது, விவசாயிகளுக்கு எந்த விதமான ஒரு பாதுகாப்பு இல்லை, தொழிலாளர்களுக்கு எதிரான சட்டங்கள் அதிகம், மத வெறுப்பு பிரச்சாரங்கள் அதிகம்னு சொல்லி இன்னைக்கு உலக நாடே பார்த்து நம்மளை கிரிட்டிசைஸ் பண்ற அளவுக்கு தான் இருக்கு. அதனால annamalai போன்றவர்கள்லாம் இந்த தேர்தலோட அவங்க முடிஞ்சு போன சாப்டர். அதனால வந்து அவர் நம்முடைய அமைச்சரை பார்த்து பேசுவதற்கு துளியும் தகுதியற்றவர் அப்படின்றத சொல்லணும்.
காங்கிரஸ் கட்சியோட தேர்தல் அறிக்கையில வந்துட்டு முக்கியமா சமூக நீதி சார்ந்த பல விஷயங்களை வந்து கோட் பண்ணியிருக்காங்க. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா உணவு, உடை, காதல், தனிப்பட்ட வாழ்க்கைகள், யார் எங்க வேணா தங்கலாம் அப்படின்ற விஷயத்தை நாங்க தலையிட மாட்டோம் அப்படின்னு சொன்ன அந்த ஒரு பாயிண்டை எடுத்துக்கிட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்து சொல்றாரு, சிறுபான்மையினருக்காகவே சிறுபான்மையோட பிரிவினைவாதத்துக்கு தகுந்த மாதிரி இவருடைய தேர்தல் அறிக்கை வந்துட்டு தயாரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு விமர்சனத்தை வைக்கிறாரு.
அதாவது எப்படியோ நம்ம தோல்வியை சந்திக்க போறோன்றது உறுதி. மீண்டும் வந்து பாஜக வரவே போறது கிடையாது. இன்னைக்கு இந்த annamalai டீம்ஸ் தான் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல பிரச்சாரம் பண்றாங்க, மீண்டும் மோடி மீண்டும் மோடி. ஆனா இந்திய மக்கள் தயாரா இருக்கிறாங்க, வேண்டாம் மோடி வேண்டாம் மோடி வேண்டவே வேண்டாம் மோடி அப்படின்றத தயாரா இருக்கிறாங்க. காங்கிரஸ் வந்து இந்த 10 ஆண்டுகளாக இந்தியாவினுடைய இறையாண்மையும் இந்தியாவினுடைய மதச்சார்பின்மையும் இந்தியாவினுடைய அந்த சகோதரத்துவத்தையும் எப்படி வந்து bjp பாசிச கட்சி வந்து மாற்றி அமைச்சிருக்குதுன்றதை காங்கிரஸ் நல்லா புரிஞ்சுக்கிட்டு தான் அப்படி மக்கள் விரோதமான சட்டங்களை போட்டு இருக்கக்கூடியதெல்லாம் நாங்கள் ரத்து செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த bjp யை பொறுத்த வரைக்கும் பிரிவினவாதம் பிரிவினவாதம் சொல்லிட்டு பிரிவினவாதத்தை தூக்கி பிடிக்கிறதா யாருன்னா இவங்களா தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு என்ன இந்துக்களுக்கு நாங்க இதை செய்யறோம், இந்துக்களுக்கு அதை செய்யறோம் நீங்க சொன்னீங்களே, என்ன இது வரைக்கும் செஞ்சிருக்கீங்க? ஏதாவது ஒரு நலத்திட்டங்களை சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு ஷெட்யூல் காஸ்டினுடைய ரிசர்வேஷன் அவுட்டு, இன்னைக்கு EWS கொண்டு வந்து பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவங்களுக்கு உரிமை போச்சு. மாண்புமிகு நம்முடைய மரியாதைக்குரிய ராகுல் காந்தி ஒரு பட்டியலை கொடுத்தாரு. இந்தியா முழுக்க OBC முதலமைச்சர்கள் பாஜகல எத்தனை மாநிலத்தில் இருக்கிறாங்க? இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா துறைகளுடைய சீஃப் செக்ரட்டரிலேருந்து ஹையர் அத்தாரிட்டிஸ் வரைக்கும் ஷெட்யூல் காஸ்ட்லேருந்து கிடையாது, ஓபிசிலேருந்து கிடையாது, எல்லாமே உயர் ஜாதியினர் தான் இருக்கிறாங்கன்றதை சொல்லியிருக்கிறாங்க. பிரிவினைவாதம் ஏற்படுத்துபவர்கள் இவர்கள் தான். அதுவும் ஹிந்துத்துவத்தை கையில வச்சுக்கிட்டு பிரிவினைவாதத்தை இவர்கள் தான் பேசுறாங்க. நிச்சயமாக இன்றைய இந்த தேர்தலில் பாஜக மீளப்போவதே கிடையாது. மீண்டும் இந்தியா கூட்டணி தான் வரப்போது. அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்ற தான் போறாங்க. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
மாநில சுயாட்சி, மாநில உரிமை, இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலத்துல வந்துட்டு காங்கிரஸ் கட்சி எதிராக இருந்தது. முக்கியமா இடஒதுக்கீடுகள்லாம் அப்ப இருந்த தலைவர்லாம் எதிர்ப்பு திசையில தான் இருந்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடிய ராகுல் காந்தியோட முயற்சிகள் இன்னைக்கு எல்லாமே உல்டாவா மாறிட்டு இருக்குன்னு இந்த போக்கு வட மாநிலங்கள்ல எடுபடுமா?
நிச்சயமா எடுபடும். ஏன் அப்படின்னா இன்னைக்கு ஒரு ஆளுங்கட்சியினுடைய முதல்வரே என்ன பண்ணியிருக்காங்க, கைது பண்ணி உள்ள வச்சிருக்கிறாங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசினுடைய முதல்வர் ஒரு இடி அமலாக்கத்துறைன்னு ஒரு குற்றச்சாட்டு தான் அவர் பேர்ல எதையுமே நிரூபணம் பண்ணவே இல்லை. ஆனா அவர் என்ன பண்ணியிருக்காங்க, தூக்கி சிறையில வச்சுட்டு மக்கள் விரோத போக்கை இவங்க நடத்துறாங்க. அது மட்டும் இல்லாம கவர்னர்களை வச்சுக்கிட்டு இவங்க வந்து ஆட்டம் போடுறாங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கு எடுத்துக்கோங்க, ஒரு கவர்னர் நமக்கு வாச்சிருக்கிறார் பாருங்க. இதுக்கு முன்னாடி இருந்த கவர்னர்கள்லாம் என்ன பண்ணாங்க, வந்தோமா காஃபி பக்கோடா பஜ்ஜி எல்லாம் சாப்பிட்டோமா, கொடுத்த அறிக்கையில கையெழுத்து போட்டோமா, இப்படிதானே இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல ஒரு ஆளுநர் என்ன பேசுறாரு, வாயை திறந்தா சனாதானம், வாயை மூடுனா வந்து என்ன சொல்றது கால்டுவெல்லு ஜியு போப்பு, இந்த மாதிரியான எதிர்கருத்துக்களை பேசிட்டு இருக்கிறாங்க. ஒரு மாநிலத்தினுடைய முதல்வர் கொடுக்கக்கூடிய அறிக்கைகள்ல சட்டங்களுக்கு வந்து கையெழுத்து போடாம வச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரியான மாநில அரசினுடைய உரிமைகளை பறிக்கக்கூடிய விஷயங்கள்ல இருந்து நாங்க தலையிட மாட்டோம், அவர்களுக்கான உரிமைகளை நாங்க வழங்குவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பா ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே ரேஷன் கார்டு ஒரே மாடு இதெல்லாம் இவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு மாற்று சிந்தனையை தான் வந்து இன்னைக்கு காங்கிரஸ் சொல்லியிருக்கிறாங்க. நிச்சயமா வட இந்தியால இது எடுபடும். ஏன்னா ஈடி ரைடுனால அதிகமா பாதிக்கப்படுறவங்க யாரா இருக்கிறாங்க, வட மாநிலத்தை சேர்ந்தவங்க, பாஜகவை எதிர்க்கக்கூடிய தலைவர்களாக தான் இருக்கிறாங்க. உங்களுக்கு ஹேமந்த் சோரன்னு நீங்க பார்த்துருப்பீங்க, அவர் முன்னாள் முதலமைச்சர். அவர் மேல என்ன பண்றாங்க, சுரங்க முறைகேடுன்னு சொல்லி அவரை கைது பண்ணி உள்ள வச்சிருக்காங்க. அதே போல நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவால், இது போல யாரெல்லாம் மகாராஷ்டிராவை எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு அஜித் பவார் அவர் மேல இருந்த ஊழல் குற்றச்சாட்டு, bjp க்கு போனோன்னு என்ன ஆயிட்டார், ஒரு புனிதராக ஆயிட்டார். இந்த மாதிரியான விஷயங்களை மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறாங்க. நிச்சயமா இது எடுபடும். மாநில சுயாட்சி என்பதுதான் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் சிறந்தது. அதை காங்கிரஸ் உணர்ந்திருக்கிறது. அதனால் அவர்களுக்கான கூடுதல் பலமாக தான் இது அமையும்.
தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா annamalai ஊடகங்களை வந்துட்டு அவமதிக்கிறாரு, ஊடகங்களால தொடர்ந்து அவமதிச்சுட்டே இருக்கிறாரு. இன்னைக்கு பல்லடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து அவருடைய பிரச்சாரத்துக்கு வந்துட்டு இரண்டு ஊடகவியல் நிறுவனங்கள் சேர்ந்தவங்க வந்துட்டு இடையூறு கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அவர்களோட பெரிய வாக்குவாதத்தை பண்ணவர் அவங்க கட்சியோட வாக்கி டாக்கி எல்லாம் வந்துட்டு அந்த ஊடகவியலாளர் உடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை வச்சு அதுக்கு மன்னிப்பு கேட்கலைனாக்கா நான் வந்துட்டு எந்த ஊடக சந்திப்பும் நடத்த மாட்டேன், ஊடகங்களை வந்து பைக்காட் பண்றேன் அப்படின்னு வந்துட்டு இப்போ annamalai சொல்லியிருக்காரு. ஆனாலும் தொடர்ந்து ஊடகவியலாளர் annamalai பின்னாடி போக வேண்டிய நிர்பந்தத்துல இருக்காரு. இந்த போக்கு எப்படி இருக்கு?
இதை வந்து ஊடகவியலாளர்கள் தான் இதை நினைச்சு பார்க்கணும். ஜனநாயகம் எப்படி படுகொலை செய்யப்படுதுன்னு நீங்க பாருங்க. மக்களுக்கு செய்தி சென்று சேர்க்க வேண்டிய ஒரு கடமையை இந்தியாவினுடைய ஒரு 4வது தூணா நம்முடைய ஊடகங்கள் இருக்கு. ஆனா இன்னைக்கு பாருங்க, கேள்வி கேட்டா கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டேன்றாங்க. அதை வந்து அச்சுறுத்துது, பயம்புறுத்துறது, இந்த மாதிரி ஒரு போக்கை தான் இவங்க கடைபிடிக்கிறாங்க. இதுதான் வந்து குஜராத் மாடலினுடைய அடிப்படை. இப்படிதான் வந்து கேள்வி கேட்கிறவங்களெல்லாம் எதிர்த்து பேசுவாங்க. ஆனா பாருங்க, நம்முடைய தமிழ்நாட்டினுடைய அமைச்சர்களோ அல்லது முதலமைச்சர்களோ மக்களை சந்திக்கிறாங்க, கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்றாங்க. இவர்கள் தலைவரா வச்சிருக்கக்கூடிய பிரதமர் மோடி என்ன பண்றாரு? மங்கி பாத்ல தான் பேசுறாரு, மனுஷங்கிட்ட பேச மாட்டேன்றார். சுத்தமா அவர் எந்த பிரஸ் மீட்டும் கொடுக்கறது கிடையாது. வெளிநாட்டுல அப்படிதான் போய் அவர்கிட்ட மைக்கை நீட்டினோடனே என்னன்னா ஓ my God oh my காட்னு சொல்லிட்டு பதறி போய் ஓடி போனார். இப்ப அந்த போக்குல தானே இவங்களும் இருப்பாங்க. தலைவன் எந்த வழியில தொண்டர்கள் அந்த வழியில தானே இருப்பாங்க. இப்போ annamalai தொடர்ந்து வந்து ஊடகத்துறை வந்து இப்படிதான் வந்து கிண்டலும் கேலியுமா பேசுறது, நான் இதை வெளியிடுவேன் அதை வெளியிடுவேன்னு பேசுறது, இன்கம் டேக்ஸை கட்டுறீங்களா அப்படின்ட்டு ஒரு நேரடியான எச்சரிக்கை கொடுக்குறார். கோவையில காவல்துறைக்கு எச்சரிக்கை கொடுக்குறார். எங்கள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடிய காவல்துறைக்கு நான் சொல்றேன், உங்களுக்கு பென்ஷன் கிடைக்கலன்னா நான் பொறுப்பு கிடையாதுன்னு சொல்லி ஒரு மாநில அரசினுடைய சட்ட ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய காவல்துறைக்கே வந்து எச்சரிக்கை கொடுக்குறார். அப்ப இந்த திமிர்தனெல்லாம் எங்கிருந்து வருதுன்னா, மதியில ஒன்றியத்துல இவங்க ஆட்சியில இருக்கிறதுனாலதான் வருது. நிச்சயமா ஆட்சி மாற்றம் வரும். annamalai போன்றவர்கள்லாம் இங்கே இனி தமிழ்நாட்டுக்கு தேவையே இல்லைன்ட்டு ஆள் அட்ரஸ் இல்லாம தான் போக போறாங்க. ஆனாலும் இப்படி அசிங்கப்படுத்துபவர்களை தான் ஊடகத்துறை தேடி தேடி போய் அவர்களுக்கான பேட்டி எடுக்கிறாங்க, ப்ரொமோட் பண்றாங்க. உண்மையான சுயமரியாதையோடு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். இப்படி ஒரு ஜனநாயகம் பரிதாபத்திற்குரிய இடத்துக்கு போய் இருக்கிறதுக்கு ஊடகத்துறை நண்பர்களுக்கு நான் என்னுடைய சார்பில் என்னுடைய வருத்தத்தை நான் தெரிவிக்கிறேன்.
தான் சாதி கொழுப்பை புடிச்சு தொங்கிட்டு இல்லாம, பூணூலை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, சாதி வெறியை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, பொதுமக்களுக்கானவனா யார் வளர்ந்து வருகிறார்களோ அவர்கள் சாதியற்றவர்கள். இன்னும் சொல்ல போனா அவர்கள் மக்களுக்கானவர்கள். நம்ம என்ன தப்ப திரும்ப திரும்ப பண்றோம்னா, யாராவது நம்ம பக்கம் வருவாங்க, சாதியை மறுப்பாங்க, கத்துக்கிட்டு ஒண்ணுனா கத்துக்கிட்டு நம்ம பக்கத்துல வருவாங்க, நம்ம மிதிச்சு தூர தள்ளிடுவோம். நீ பாப்பா வராத, நீ இப்படி பேசிட்ட இங்க வராத, இப்படி நீ எல்லாத்தையும் தள்ளிட்டு இருந்தேன்னா இங்க இருக்கிற காவி கும்பல் அவனை புடிச்சிட்டு போய் உட்கார வச்சுட்டே இருப்பாங்க.